ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, பாருங்க, ஒரு அளவு சுடிதார் வந்து வச்சு இதை பிரகாரம் இந்த அளவு சுடிதார் பிரகாரமே நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ப்ராப்பராக பண்ண போகிறோம். எந்த விதமான மிஸ்டேக் இல்லாமல் இது எப்படி இருக்குதோ அச்சாசு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக கட் பண்ண போகிறோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது சைஸு, சரிங்களா? இது நாற்பத்தி ஒம்பது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து அளவு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அது பிரகாரம் நம்ம வந்து ப்ராப்பராக கட்டிங் பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப பிக் சைஸு. அதனால் வந்து இது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அளவு எடுத்து எடுத்து வச்சு உங்களுக்கு வந்து கட்டிங்கில் வந்து காட்ட முடியாது. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து அளவு எடுத்துகிட்டு வர நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுறது முறையாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்துங்க, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் வந்து எப்படி பண்ணுறோன்னு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அளவு எடுத்துங்க. இங்கே பாருங்கள், இதோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு உயரமாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பார்த்துங்க, இங்கே பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு ஷோல்டர் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆம்கோல் நான் எப்படி எடுக்கணும் நீங்கள் அதே மாதிரியே நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக மேலே ஷோல்டர்கிட்ட டேப் வச்சுங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக ஏழு இன்ச்சில் இப்படி ஏழு மாதிரி பண்ணிங்கன்னா தெரியும். இது வந்து ஏழு இன்ச்சு வரும். இது வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போனா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு இப்போ பாருங்கள் இருபத்தி நாலரை வருது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இருபத்தி நாலரை இருபத்தி நாலு நீங்களே கணக்கு போட்டுங்க, கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? நாற்பத்தி ஒம்பது இன்ச்சு பர்ஃபெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹிப் சைஸு டுவெண்ட்டி ஃபோர் வரும், சரிங்களா? இருபத்தி நாலு, இந்த இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், லைனாக அப்படி நான் காட்டிடுறேன். சீட்டு ஓப்பன் வருது பார்த்தீங்களா? இந்த சீட்டு ஓப்பன் பாருங்கள், இங்கே கரெக்டாக நல்லா எடுத்து விட்டுங்க. இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இங்கே பாருங்கள், கரெக்டாக இருபத்தி ஏழரை இன்ச்சு வருது. இந்த இருபத்தி ஏழரை இன்ச்சு வச்சுங்க. இந்த கட்டு வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ஓப்பன் பாருங்கள், எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு இந்த இடத்துல கரெக்டாக வருது. நீங்கள் கரெக்டாக இப்படி டேப் வச்சுங்க. இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டு இன்ச்சு வரும். மேலேருந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சுக்கு நேராக தான் நீங்கள் ஓப்பன் வைக்கணும். ஒரு சிலர் கீழே மேலே வச்சிட்டிங்கன்னா டைட்டோ லூஸாக வரும், அது சரி வராமல் இருக்கும். இது ப்ராப்பராக கட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன், சரிங்களா? இந்த மாதிரி வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு வச்சுங்க. இதுக்கு நேராக மார்க் பண்ணி நீங்கள் போட்டுங்க. நான் கட்டிங் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் லென்த்து இங்கே பாருங்கள், பதினேழு இன்ச்சு வருது. ஓப்பன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏழு இன்ச்சு வருது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுங்க. ஃப்ரண்டில் ஆறு வருது, பேக்கில் பாருங்கள் ஏழு இன்ச்சு வருது, சரிங்களா? இவ்வளோ தான். இதில் வந்து நம்ம வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், டாட்டுக்காக நான் வந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ண எக்ஸ்ட்ரா விடுவேன், அதை பார்த்துங்க. இந்த மாதிரி டாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் பக்காவாக வரும். அதனால் இந்த ஃபிட்டாக இருக்குது, இந்த இந்த சுடிதார் வந்து ஃபிட்டிங்காக இருக்குது. இந்த ஃபிட்டிங்காக தான் நம்ம வந்து கட்டிங்கும் பண்ண போகிறோம். ஸ்டிச்சிங்கை வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பக்கா வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாட்டம், அதாவது பாருங்கள் இந்த பாட்டம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துங்க. இதை வந்து என்ன பண்ணுங்கள், ஹைட் எடுத்துங்க. ஹைட்டு பாருங்கள் நாற்பது இன்ச் இருக்குது. கீழே ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா? ஈஸியான முறையில் நம்ம பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் ஏழு இன்ச் வருது. சரிங்களா? ரெண்டு மூணே மூணு மெஷர்மெண்ட் மட்டும் போதும். அதாவது மூணு நாலு மெஷர்மெண்ட் வரும். இது பாருங்கள், மெயினாக இதுதான் பாக்ஸு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? அவ்வளோதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இதை எப்போவுமே நீங்கள் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டிங்கில் சொல்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இது பாருங்கள், இந்த தை மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு வரும். இதை வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி ப்ராப்பராக கட் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், லைனிங் சுடிதார் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், இதை வந்து நம்ம வந்து மேலே போட்டாச்சு. ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து எப்பவும் போல் இப்படி வச்சுட்டோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு கம்மியாக நீங்கள் வந்து நாற்பது வச்சுக்கோங்க. நாற்பது இன்ச்சு வச்சு கரெக்டாக நீங்கள் இப்படி ஒரு கோடு போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பதிமூணு வேணும். சரிங்களா? ஆறரை, அதாவது ஹாஃப் இன்ச்சு நம்ம பிடிக்கிறதுக்காக ஏழு இன்ச்சு வச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆம்கோல் நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி டேப் வைங்க. ஏழு இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்கேல் எடுத்துங்க. ஸ்கேல் எடுத்து பாருங்கள், இப்படி வச்சுங்க. வச்சுட்டு இப்படி ஒரு கோடு போடுங்க. கோடு போட்டு இங்கே பாருங்கள், பாக்ஸ் மாதிரி ஒரு போட்டுங்க, ஏழு மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல் எடுத்துங்க, கரெக்டாக இப்படி வச்சுங்க. கரெக்டாக ஒரு இன்ச்சு தான், முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு இந்த மாதிரி வச்சிங்கனாவே போதும். இப்படி பாருங்க, ஒரு இன்ச்சு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது. சரிங்களா? உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இருபத்தி நாலு ரூபா வச்சேன் தெரியுங்களா? அங்கே பாருங்க, அப்படியே வச்சுங்க. பன்னெண்டே கால் வரும். இந்த பன்னெண்டே காலுக்கு பாருங்க, கரெக்டாக வச்சுங்க. ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஒரு கோடு போட்டுங்க. அப்படியே ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு இங்கே ஒரு கோடு போட்டுங்க. அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஹைட்டு, அதாவது பார்த்துங்க ஒரு நிமிஷம் இருங்க. இங்கேருந்து வந்து நம்ம வந்து கட்டு, அதாவது சைடு ஓப்பன் சைடு ஓப்பன் வருது பார்த்தீங்களா? அதுக்காக பார்த்துங்க இருபத்தி ரெண்டில் ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து எவ்வளோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழரை வேணும். சரிங்களா? அதுவும் உங்களுக்கு ஈஸியாக காட்டுறேன் பாருங்கள். இருபத்தி ஏழரை வேணும் நமக்கு. அதை அப்படியே பாதி அப்படியே எடுத்துங்க. உங்களுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். பதிமூணே முக்கால் வரும். இப்படி பாருங்கள், பதிமூணே முக்காலில் ஒரு கோடு போட்டுங்க. அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலுனா பன்னெண்டு வரும். சரிங்களா?
ஒன்றரை இன்ச்சு வந்து வைக்கணும். பதிமூன்றரை ஆச்சு, பதினாலு இன்ச்சாக வச்சுக்கோங்க. சரிங்களா? பதினாலு இன்ச்சு வச்சு இப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வைக்கிறீங்களோ பதினஞ்சரை வருது பார்த்தீங்களா? இந்த பதினஞ்சரையை வந்து இங்கேயும் கீழேயும் கொடுத்துருங்க. இது வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் வந்துடும். ஒரு சில அம்பர்லா மாதிரி நான் கீழே கொஞ்சம் ப்ராடாக கேட்பாங்க, அது தேவையில்லை. இவங்க வந்து அதே போதுன்னு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், மூணு இன்ச் வச்சுங்க. புரிஞ்சுங்களா? அதாவது கல் நெக்குக்கு சொல்ல வரேன். ஷோல்டர் கணக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு மூணே கால் இன்ச்சுக்கு மாதிரி வரும். இது வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க, இப்படி கோடு ஒன்று போட்டுங்க, ஸ்ட்ரைட்டாக அப்படி கட் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து அழகாக இப்படியே கொண்டு போங்க. ஸ்கேல் இருந்தால் நீங்கள் ஸ்கேலோட வச்சு மார்க் பண்ணிக்கலாம், ஒரே மாதிரி வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணுங்கள், எந்த விதமான பிரச்சனையும் வராது. பாருங்கள், இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நான் வந்து ஒரு மார்க் உங்களுக்கு பண்ணி காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஃபினிஷிங்கு. இந்த ஒன்றரை இன்ச்சு கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எந்த விதத்துலையும் எப்போவுமே மிஸ்டேக் வரவே வராது, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இது பாருங்க, இது ஒரே மாதிரி கரெக்டாக அந்த மார்க்லேயே வெட்டிக்குங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்துட்டு இருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்படியே எல்லாம் அழகாக அப்படியே வெட்டிடுங்க. ஷேப்பு ஃபிட்டிங் ஃபிட்டிங் எல்லாமே பக்கா வந்துடும். இந்த இடத்துல அழகாக எப்போவுமே ஒரு இன்ச்சு பக்கம் வச்சு வெட்டிங்கனாவே போதும். அப்போ தான் வந்து இந்த இடத்துல துணி வந்து லூஸுங்கிறது வராது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த லூஸாக வரும், அது வந்து வராது. ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காரும். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக வெட்டிக்கங்க. இங்கே ஒரு அர்க்காத் போட்டுங்க, இந்த இடத்துல வந்து அர்க்காத் போட்டுங்க. இந்த ஓப்பன் கிட்ட நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணி நம்ம அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, நெக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே வெட்டிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து கோடு போட்டுங்க, பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. இது வந்து நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சும் மார்க் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் நார்மலாக பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அவ்வளோதான். இப்படியே நீங்கள் வந்து ரவுண்ட் நெக் ரவுண்டு கழுத்து தான் கேட்டுருக்காங்க, ரவுண்டு தான் வெட்டுறேன். நீங்கள் வேறு ஏதாவது மாடல் வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கம் ஆறு இன்ச்சு தேவை. நம்ம ஆறு இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணிட்டோம். இது பாருங்கள், இதே வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைமண்ட் நெக்கு மாதிரி வேணுனாலும் இப்படி போட்டுங்க, இல்லை எனக்கு ரவுண்டு கழுத்தாக வேணாலும் நீங்கள் ரவுண்டு கழுத்துக்கு போட்டுக்கலாம். என்ன நெக் வேணுமானாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து கட் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். ஸ்லீவ்ஸ் வெட்டதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இது வந்து மேலே ஆஃப் இன்ச்சு நம்ம பிடிக்கிறது போயிடும். இப்படி வச்சுங்க, கரெக்டாக வந்து மார்க் பண்ணிங்க. பாருங்கள், பதிமூணு வருது. இந்த பதிமூணு தான் வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். இது பாருங்கள், ஸ்லீவ்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இன்ச்சு வேணும். இது பாருங்கள், இது வந்து லென்த் வந்து லைனிங்கில் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நம்ம வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும், அது போட்டுக்கலாம். இங்கே ஒரு கோடு போட்டுங்க. பாருங்க, கரெக்டாக பதினாறு வருது. அதை வச்சு இங்கே கணக்கு பண்ணி இங்கே பாருங்கள், மூணே கால் ஒரு கோடு போடுங்க. அவ்வளோதான், இப்படியே போட்டுங்க. இப்போ வந்து பதிமூணு இன்ச்சு வந்து கரெக்டாக பாருங்கள், இப்படி வச்சுங்க. இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏழு இன்ச்சு வேணும். சரிங்களா, ஏழு வேணும். இந்த இடத்துல எட்டரை வச்சுங்க. எட்டரை வச்சு இங்கே பாருங்க, கரெக்டாக ஸ்கேல் நேராக வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து அப்படியே வந்து அழகாக அப்படியே வெட்டிடுங்க. அச்சு அசல் அது என்ன இருக்கோ அதே தான் வரும் நமக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இன்ச்சு வேணும்னு சொன்னோம் தெரியுங்களா, ஸ்லீவ்ஸ் லென்த்து. அதுக்கு என்ன பண்ணுங்கள், இது பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். அந்த ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்து இதுலேருந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் அப்புறமா உங்களுக்கு, ஏன்னா தை தையல்லாம் போடணும், அதனால் துணி பத்தாது. ஜாயிண்ட்டு போட்டு நான் த பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து நான் கட்டிங்கில் வந்து எப்படி வெட்டணுங்கிறது நான் சொல்லியிருக்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. புரிஞ்சுங்களா? இந்த இடத்துல ஜாயிண்ட் போட்டோம்னா அது கரெக்டாக வந்துடும். அதுக்கு முன்னாடி ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கவர் தட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் இதுதான். இது வந்து பெரிய சைஸுங்கனால வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்தும் பத்தாமல் தான் போகும் ஸ்லீவ்ஸ்க்கெலாம். அதை நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது சைஸு. ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிக் சைஸாக வந்து, அதாவது சின்னதாக வந்துடும். அது வந்துன்னா நமக்கு வந்து பத்தாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இல்லை ஸ்லீவ்ஸ்க்கு வந்து துணி பத்தாமல் போயிடும். அப்புறம் ஃபேண்ட்டு துணி வந்து நம்ம வந்து போட்டு தைக்கிற மாதிரி வரும். அது ஒரு சில இதெல்லாம் வந்து அந்த மாதிரி வந்துடும். இது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இது பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுங்க. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கேட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு வருது. இங்கே நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து அதிகமாக வச்சுக்கலாம். ஹைட்டு இருந்தால் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நாற்பத்தி நாலு வருது. ஹைட்டு வச்சுக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு தான் வைக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நம்ம வந்து கட்டிங்கில் வெட்டும் போது பார்த்து நான் வைக்கிறேன்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பத்தி நாலரை வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேலே போட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இதே மாதிரியே கட் பண்ணிங்க. எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் ரொம்பலாம் துணியெல்லாம் விடாதீங்க. கரெக்டாக அந்த லைனிங் மேலேயே வந்து நீங்கள் கட் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு நம்ம வெட்டிட்டோம். பேக் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸும் இதில் தான் நம்ம வெட்ட போகிறோம். அதனால் அது வந்து டபுளாக போட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிங்கிளாக தான் போட்டு, அதாவது நான் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள், இப்படி போட்டுங்க. ஏன்னா ஸ்லீவ்ஸ் வந்து ஜாயிண்ட் அதிகமாக போகிற மாதிரி வராது. அதனால் இந்த மாதிரி இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்துங்க. பதினஞ்சரை முப்பத்தி ஒன்று கணக்கு பண்ணி இங்கே வரும், இங்கே வருது முப்பத்திரெண்டு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. கரெக்டாக அதுக்கு நேராக பாருங்கள், கத்திரி எடுத்து இப்படி வெட்டிங்க. வெட்டிட்டிங்களா? இது வந்து பாருங்கள், நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து ஜாயிண்ட் போட்டு தைக்கிற மாதிரி வந்து பாருங்கள், இப்படி போட்டாங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதை பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை போட்டுக்கலாம். போட்டு ஜாயின் பண்ணி நம்ம தைச்சிக்கலாம். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். போட்டாங்களா? அங்கே பாருங்கள், வர துணியெல்லாம் இப்போ மாடல்லாம் இந்த மாதிரி துணி தான் வருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ லேசாக இருக்குன்னு. இதுதான் வந்து வாங்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து வருது ஒரு சில துணி. இங்கே பாருங்கள், அப்படியே மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த மெஷர்மெண்ட் நாற்பத்தி நாலு இருக்கான்னு செக் பண்ணிங்க. பாருங்க வந்துருச்சு அந்த நாற்பத்தி நாலு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஒரே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்க.
அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது என்ன பண்ணணும்னா கட்டிங் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களும் நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது எந்த மாதிரிங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன் பார்த்துங்க. அதாவது இந்த இடத்துல டாட் வந்து போடணும். டாட்டுக்காக நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க ஃபஸ்ட்டு. பாருங்க, கரெக்டாக வந்து இந்த இடத்துலேருந்து மூணு இன்ச்சு அஞ்சு கரெக்டாக வச்சுங்க. அதே மாதிரி இப்படி கனெக்ட் பண்ணிங்க. இப்படி வச்சிங்கன்னா ஒம்பது இன்ச்சு கனெக்ட் பண்ணிங்க. இங்கே ஒரு அஞ்சு இந்த இடத்துல டாட் போகிறதுக்காக போட்டுட்டு மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இந்த ஸ்லீவ்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஜாயிண்ட் தான் போட போகிறோம்னு சொல்லியிருக்கேன். அவங்க சொல்கிறேன் பாருங்கள் எப்படி பண்ண போகிறோன்னு. இங்கே பாருங்கள், இந்த பிட்டு இருக்குது. ஒரு சிலர் என்னங்க ஜாயிண்ட்டு போட்டு ஜாயிண்ட் போட்டு தைக்கிறீங்க, ஜாயிண்ட்லாம் தைக்க முடியாதான்னு கேட்பாங்க. இப்போ உங்களுக்கு கட்டிங்லேயே உங்களுக்கு காட்டிட்டேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இதை வந்து பாருங்கள், இப்படி தான் நம்ம போட போகிறோம். ஆல்ரெடி இங்கே ஒரு ஜாயிண்ட் ஒன்று போட போகிறோம். இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஜாயிண்ட் வந்து நம்ம வந்து இங்கே தான் கொடுக்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து தைக்கும் போது நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு மதிப்பாக நம்ம வந்து கட் பண்ணுறோம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு தான் வரும். இது வந்து ஜாயிண்ட் போட்டு நம்ம வந்து தைக்க போகிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். சரிங்களா? இது வரும். இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் இது லைனிங் போடுவோம், அது சரியாக போயிடும். சரிங்களா? அதான். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாட்டம் வெட்டிடலாம். பாருங்க, பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ப்ராடாக இருக்குது. அதனால் இது போதுமானதாக தான் இருக்கும். நம்ம வந்து இதையே வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்து நல்லா மடித்து போட்டுங்க. இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கசகசன்னு இருந்தது. நான் வந்து ஓரளவுக்கு அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஏதாவது துணி வந்து ஒரு மாதிரி இருந்ததுன்னா அயன் பண்ணி விட்டீங்க. அப்போ தான் வந்து கட்டிங் வந்து உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வராது. அதாவது ஒரு துணி வந்து முன்ன பின்ன வராமல் இருக்கும். இப்போ வந்து இது வந்து ஹைட் எவ்வளோ வேணும்னு கேட்டிங்கன்னா பாட்டத்தோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு வேணும். இது பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணிங்க. அதாவது மேலே எட்டு இன்ச்சு விட்டுருங்க, ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சுருங்க. அதாவது ஆஃப் இன்ச்சு விட்டு நீங்கள் மார்க் பண்ணிங்க. இப்போ நமக்கு வந்து நாற்பது இன்ச்சு வேணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க, நாற்பத்தி ரெண்டு வச்சுங்க.
ஓப்பன் ஏழு வேணும், எட்டு இன்ச்சு வச்சுங்க. இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு, அதாவது இந்த மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணிங்க. அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிடுங்க. இந்த மார்க் பண்ணி வந்துடுறீங்களா, அதுக்கு நேராக இப்படி போயிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன பீஸ் ஒன்று கொடுங்க. கல்லின்னு சொல்லுவாங்க இது. இந்த இடத்துல ஜாயிண்ட் கொடுக்குறது கல்லின்னு சொல்லுவாங்க. அது கொடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ரீயாக இருக்கும், உட்காரதுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த இடத்துல பிடிக்காது, இந்த இடத்துல கிளியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து பீஸ் ஒன்று கொடுத்துருங்க. அதாவது கிராஸில் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், சின்னதாக அப்படி ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடம் வந்து நல்லாயிருக்கும். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு, அதாவது இந்த பாக்ஸ் வந்து நம்ம எவ்வளோ கட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, எடுத்து இப்படி போட்டுக்கிறேன். இது வந்து பாருங்கள், இப்படி வச்சுங்க, கரெக்டாக இப்படி போட்டுங்க. போட்டுட்டு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வேணும். இப்படி பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச்சு விட்டுருங்க. முப்பத்தி ரெண்டு வேணும். இது முப்பது தான் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், கரெக்டாக பத்து இன்ச்சு வச்சுங்க, கோடு போட்டுங்க. பத்து இன்ச்சு வச்சுங்க. அது கீழ் துணி எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. பத்து இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணியோட கட் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த கார்னர் பாருங்கள். இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக கீழ் துணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், உள்ளே போயிருக்குது. அதனால் வந்து நம்ம தள்ளி தான் மார்க் பண்ணுறேன். நல்லா தள்ளி மார்க் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. இது பாருங்கள், இதை அப்படியே இப்படி கட் பண்ணிங்க. இந்த இடத்துல ஒரே மாதிரி இப்படி கட் பண்ணிங்க. இப்போ வந்து இதை எடுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட் எடுத்துங்க, இப்படி போட்டுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க, இதே வந்து இப்படி போட்டுங்க, கரெக்டாக போட்டுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. பத்து இன்ச்சு வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து பாருங்கள், நமக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வேணும். புரிஞ்சுங்களா? இது பாருங்கள், முப்பத்தி ரெண்டுக்கு அங்கே அந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு விட்டுருங்க. முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி மூணு வச்சுங்க. முப்பத்தி மூணு வச்சு லைட்டாக ஒரு கோடு போட்டுங்க.
அவ்வளோதான். இந்த கிராஸில் நம்ம போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, இப்படி சும்மா ஒரு மார்க் பண்ணிங்க. இது கட் பண்ணி இப்போ கட் பண்ணால் உங்களுக்கு வந்து வந்துடும். இது நான் வந்து மார்க் பண்ணி தான் ஸ்கேல் வச்சு தான் பண்ணணுங்கிறதுல உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் வந்து சொல்லியிருக்கிறேன். இது பாருங்கள், அவ்வளோதான். இது பாருங்கள், இந்த கோட்டு பார்த்தீங்கன்னா கோட்டில் வெட்டாதீங்க, கோட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக வெட்டிடுங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் பொளந்து விட்ருங்க. அவ்வளோதான், வெட்டியாச்சு. இப்போ வந்து பாக்ஸ் உண்டானது நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதிலே வந்து கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஆல்ரெடி வந்து துணி இருக்குது. இல்லைன்னா நம்ம நாடா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சிலர் வாங்கி வச்சுருப்பாங்க, அதுதான் அந்த நாடாவோட எக்ஸ்ட்ராவாக நாடாவாக நம்ம போட்டுக்கலாம். இல்லை துணி நம்ம அதில் விட்டால் வேறு கலர் இருந்தாலும் சரி, இந்த கலர் இருந்தாலும் சரி, நாடாவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் கையோடு நான் வந்து இது வந்து வெட்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வந்து வெட்டி வச்சிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். துணி இல்லைன்னா நம்ம வந்து நாடா போட்டுக்கலாம். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். உங்களோட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயத்த ஈஸியாக கற்றுக்கலாம்.